உள்ளாட்சித் தேர்தலில் கோவை நகரில் தி.மு.க அமோக வெற்றி பெற்றது. அப்போது அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியின் சிபாரிசால் கல்பனா கோவை மேயரானார். பதவி ஏற்றது முதல் கல்பனா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மாநகராட்சி அதிகாரிகளுடனும் ஒப்பந்ததாரர்களுடனும் கல்பனா மோதல் போக்கை கடைபிடித்து வந்ததாக அமைச்சர் நேருவிடமும் புகார் சென்றது. கல்பனாவின் குடும்பத்தார் தொல்லை செய்வதாக சரண்யா என்ற பெண் புகார் கூறி அதற்கான ஆதாரங்களையும் வெளியிட்டார். இதனால் கட்சி தலைமை கல்பனா மீது அதிருப்தியில் இருந்தது. இந்நிலையில் உடல்நலத்தை காரணம் காட்டி தனது ராஜினாமா கடிதத்தை வேறு நபர் மூலம் கமிஷனர் சிவகுரு பிரபாகரனுக்கு கொடுத்தார். அவரது ராஜினாமாவை கமிஷனர் ஏற்றுக்கொண்டார். நெல்லை மாநகராட்சி தி.மு.க மேயர் சரவணன் மீது பல்வேறு புகார்களை ஆளுங்கட்சியின் கவுன்சிலர்கள் கட்சி தலைமைக்கு தெரிவித்தனர். ஏற்கனவே சரவணன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர 35க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் கையெழுத்திட்டு மாநகராட்சி கமிஷனரிடம் வழங்கினர். நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது கடந்த ஜனவரியில் ஓட்டெடுப்பு நடத்தப்படும் என மாநகராட்சி கமிஷனர் அறிவித்திருந்தார். ஆனால் நம்பிக்கை ஓட்டெடுப்புக்கு முன் உள்ளாட்சி நிர்வாக அமைச்சர் நேருவும் நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் இணைந்து கவுன்சிலர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கவுன்சிலர்களுக்கு அளிக்கப்பட்ட உறுதிமொழியை எடுத்து அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். இதனால் தீர்மானம் தோல்வியடைந்தது. அதன்பின் நடந்த மாநகராட்சி கூட்டங்களில் தொடர்ந்து மேயர் சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் மோதல் போக்கு நீடித்தது. சமீபத்தில் நடந்த மாநகராட்சி கூட்டத்திற்கு 10 கவுன்சிலர்கள் தான் வந்தனர். பெரும்பான்மையின்றி கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து சென்னை அறிவாலயத்துக்கு வரவழைக்கப்பட்ட மேயர் சரவணனிடம் கட்சி தலைமை ராஜினாமா கடிதம் பெற்றதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன.